வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். முகமாலையில் போலீசார் மீது துப்பாக்கிச் சூடு, இராணுவத்தினர் குவிப்பு. 10 வருடமாக இங்கிரிய போலீஸ் செய்து வந்த சட்டவிரோத செயல் சிக்கியது. தேசிய இராணுவ வீரர்கள் தினம் இன்று. நியூயார்க் நகர டைம்ஸ் சதுக்கத்தில் கார் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு, 19 பேர் படுகாயம். மும்பை இந்தியன்ஸ் மற்றும் கல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் மோதவுள்ள IPL இரண்டாவது அரையிறுதிப் போட்டி இன்று. இனி விரிவான செய்திகள். கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலக பிரிவில் முகமாலை பிரதேசம் மீண்டும் போர்க்களம் போன்று காட்சியளிக்கின்றது. இன்று அதிகாலை முதல் ஆயுதம் தாங்கிய பெருமளவு இராணுவத்தினர் மற்றும் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இன்று நள்ளிரவு 12:30 மணிக்கு A9 பிரதான முகமாலை கச்சார்வழி பிரதேச அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தினை தொடர்ந்தே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. இன்று அதிகாலை வேளை 12:30 மணிக்கு பின்னரான காலப்பகுதியில் போக்குவரத்து போலீசார் A9 பிரதான வீதியில் கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கச்சார்வழி கிராம பக்கமாக எழுந்த சந்தேகத்திற்கிடமான சத்தம் கேட்டபோது போக்குவரத்து போலீசார் டார்ச் லைட் ஒளி மூலம் அவதானித்த போது இனம் தெரியாத நபரொருவர் T56 ரக துப்பாக்கியினால் 4 தடவைகள் போலீசார் மீது சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இதன்போது போலீசாரும் பதிலுக்கு துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இருந்தபோதும் எவருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. துப்பாக்கி தோட்டாக்கள் அருகில் காணப்பட்ட புகையிரத சமிக்ஞை கட்டுப்பாட்டு பெட்டிகள் தாங்கியிருக்கின்றன. இதனை அடுத்து இன்று அதிகாலை போலீசாரினால் ஒலிபெருக்கி மூலம் கச்சார்வழி உள்ளிட்ட சுற்றியுள்ள பிரதேசங்களில் மக்களை வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம் என அறிவிப்புகள் செய்யப்பட்டதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். பெருமளவு ஆயுதம் தாங்கிய இராணுவத்தினர் மற்றும் போலீசார் சுற்றி வளைத்து தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றனர். சுமார் 10 வருடங்களாக சட்டவிரோதமாக குழாய் குடிநீரை பெற்றுக்கொண்ட இங்கிரிய போலீசாருக்கு எதிராக தேசிய நீர் வாரியம் அபராதம் விதித்துள்ளது. கடந்த தினத்தில் தேசிய நீர் வாரியத்தின் சுற்றிவளைப்பு பிரிவால் குறித்த இடம் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இதன்போது இவ்வாறு சட்டவிரோதமாக குடிநீர் பெற்றுக்கொள்ளப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. நீர்ப்பாவனை அளவிடல் கருவிக்கு முன்னால் மேலதிக குழாயொன்றை பொருத்தி இவ்வாறு நீர் பெற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தேசிய நீர் வாரியத்திற்கு 1.5 லட்சம் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய இராணுவ வீரர்கள் தினம் இன்று ஜனாதிபதி maithripala srisena தலைமையில் பாராளுமன்ற மைதானத்தில் உயிர்நீத்த இராணுவ வீரர்களின் தூபிக்கு அருகாமையில் இடம்பெறவுள்ளது.
இந்த நிகழ்வில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே உள்ளிட்ட அமைச்சர்கள், முப்படை தளபதிகள், உயிர்நீத்த இராணுவத்தினரின் குடும்ப உறுப்பினர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். புலிகள் பயங்கரவாத அமைப்பை தோற்கடித்ததை நினைவுகூரும் விதமாக தேசிய இராணுவ வீரர்கள் தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இதேவேளை இன்றைய இந்த நிகழ்வை முன்னிட்டு பத்திரமுல்லை பிரதேசத்தில் விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று பகல் 2 மணி முதல் 7 மணி வரையான காலப்பகுதியில் இந்த விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரின் சன நெருக்கடிமிக்க டைம்ஸ் சதுக்கத்தில் கார் ஒன்று தடம் மாறி விபத்திற்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் 19 பேர் காயமடைந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவத்தை அடுத்து டைம்ஸ் சதுக்கம் மூடப்பட்டு போக்குவரத்துகள் முடக்கப்பட்டன. கார் எம்பி குதித்து நடைபாதையில் மோதி விபத்திற்குள்ளாகி புகையும் நெருப்புமாக காட்சியளித்ததாக சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் விவரித்துள்ளனர். கார் விபத்திற்குள்ளான காரணம் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ள நியூயார்க் நகர போலீசார் தெரிவிக்கையில், சாரதி மயக்கமான நிலையில் இருந்ததாகவும் அவர் போலீசில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். இந்தியன் பிரீமியர் லீக் தொடரின் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் இரண்டாவது அணிக்கான போட்டி இன்று இடம்பெறவுள்ளது. இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் கல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் மோதவுள்ளன. பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் இன்று இரவு 8 மணிக்கு இந்த போட்டி நடைபெறவுள்ளது. இதில் வெற்றி பெறும் அணி ரைசிங் புனே சூப்பர் ஜெயண்ட் அணியுடன் இறுதிப் போட்டியில் மோதும். இறுதிப் போட்டி எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் டிடிடிவியின் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் டிடிடிவியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.